பிள்ளைகளுக்கிட்ட மனம் விட்டு பேசணும். நாங்க வாப்பாவும் மகனும் தான், உம்மாவும் தான், வாப்பாவும் தான். பிள்ளைகள்கிட்ட பேசணும், தொடர்பாடல் கொஞ்சம் கூட இருக்கணும். நாங்கள் இன்றைக்கு பெரிய பிஸ்னஸ் மேன், நாங்கள் பெரிய ஃபேக்டரி நடத்திட்டு இருப்போம், அல்லது ஒரு கடையில் தொழிலில் இருப்போம், எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம். நாம் ஒரு விஷயத்தை மறந்துட்டோம், நம்மளோட பொண்டாட்டி பிள்ளைகளை மறந்துட்டோம். எல்லாத்துக்கும் நேரம் ஒதுக்குறோம், ஒரு பாட்டிக்கு நேரம் ஒதுக்குறோம், நம்மளோட பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் நேரம் ஒதுக்குறதுல ரொம்ப கஞ்சத்தனம் காட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த போன்ல நாம திறந்த வாட்ஸ்அப்புக்கு நேரம் ஒதுக்குறோம், அதுல இருக்கிற மெசேஜ்களுக்கு பதில் போடுறது, வைப்பரை பார்க்கறது, ஃபேஸ்புக்கை பார்க்கறது, இன்னொன்று டவுன்லோட் பண்ணி நம்மளோட ஃபேஸ்புக்கில் ஏத்துறது, இதுலேயே 7-8 கடமைகளை நாங்கள் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறோம். என்ன ஆனா நம்மளோட பொண்டாட்டி பிள்ளைகள கடமைகளை நாங்கள் நிறைவேற்றலையே. கட்டாயம் இருக்க வேண்டியது, என்ன டைம் இருக்க வேண்டியது, உங்கள் டைம் இருக்க வேண்டியது. டெய்லி ஒரு டைம் ஒதுக்குங்க, உங்க மனைவி மக்களுக்கு ஒதுக்குங்க. பொண்டாட்டியும் சேர்த்துக்கிறேன் நான், அந்த பிள்ளைய வளர்க்குறேன்னா பொண்டாட்டியும் நல்லா இருக்கணும். உம்மா நான் பழையவங்க சொல்லுவாங்கல்ல, ஊராட பிள்ளைய தலைய தடவினா, எங்கட ஊர்ல சொல்லுவாங்க, ஊராட பிள்ளட தலைய தடவினா தன்ற பிள்ளை தானே வளரும்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழியோட விளக்கம் என்ன தெரியுமா? ஊராட பிள்ளோட தலையை தடவினா நம்ம நினைச்சிட்டீங்க அனாதையை ஆதரிச்சா நம்மளோட பிள்ளை எல்லாம் பாத்துக்குவான்னு. அப்படி இல்லை, நம்ம கல்யாணம் முடிச்ச பொண்டாட்டி ஊராட பிள்ளை, ஆரையோ ஒரு பிள்ளைய தான் கல்யாணம் முடிச்சு வந்திக்கும். ஒரு வாப்பா மகனுக்கு கல்யாண வசியத்தை சொன்னதுதான் இது. வாப்பா மகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு சொன்னார், மகன் ஊராட புள்ளட தலையை தடவினே என்றால் உண்ட புள்ள தானே வளரும். இந்த பொண்டாட்டியை நல்லா வச்சுக்கிறி, அவளுக்கிட்ட தான் உண்ட புள்ள வளரப்போகுது, நல்லா வந்துடும். பொண்டாட்டிட்ட அன்பா இருடா, உண்ட புள்ளை அன்பா அவ பாத்துக்குவா, அவன் நல்லா ரிலாக்ஸா இருக்கணும், மூட் அவுட் இல்லாம. இது புருஷனால ஒரே பொண்டாட்டிக்கு தொல்லை, புள்ள வந்து உம்மா நாங்கள உங்க பாப்பா கிட்ட வைக்கலன்றுவா, நட என்றுவா, டிப்ரெஷன் வந்துடும், பேனிக் அட்டாக் வரும். நிறைய பெண்களுக்கு இப்படி கவுன்சிலிங் வந்ததால நிறைய பேர் வராங்க பேனிக் அட்டாக். புருஷனால் ஒரு சின்ன பிரச்சனை, பேனிக் அட்டாக், கிரவுண்டியஸ் டெலியூஷன் சொல்லுவாங்க. தனக்குள்ள சில வேலைகளை செய்வா, உலகையால மகனுக்கு எறிஞ்சு ஓட்டுவான், கத்தி அளவு இழுத்துட்டு, அது வரைக்கும் தெரியாது நாம பிள்ளைக்கு நான் வெட்டுறோம் தெரியாம ஒரு வேலை செய்வாங்க. அபாய போட்டு தெருவில் இறங்கி 1.5 மீட்டர் நடந்து 1.5 கிலோமீட்டர் நடந்துடுவா. போகும்போது அந்த நாம எங்க இருக்க டென்ஷன்ல வாரது விளங்கிட்டான். இப்படி நாம மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் டைமை கட்டாயம் ஒதுக்கணும். என்னென்னலாம் டைம் ஒதுக்குறோமே, கண்டிப்பா ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. ஒரு நாளைக்கு வீட்டுல இருந்த போன் எல்லாம் சைலண்ட்ல வச்சு போட்டு, ஏன் நம்ம அடுத்தவங்களோட பிரச்சனை இது, அடுத்தவங்களோட பிரச்சனை இது, நம்மளோட பிரச்சனையை முடிச்சு போட்டு தான் அடுத்தவங்களோட பிரச்சனை. உங்களுக்கு ஆஃபீஸ் டைம் எங்க இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும், மற்ற டைம்ல கொஞ்சம் சைலண்ட்ல ஒதுக்கி வச்சுட்டு அப்படியே தூக்கி வச்சு இங்க வாங்க மகன் இங்க வாங்கன்னு எல்லார்கிட்டையும் அன்பா, ஸ்கூலுக்கு போனீங்களா, என்னென்ன பாடம் நடந்துச்சு, என்ன சொல்லி தந்தாங்க, வெரி குட், welcome பண்ணணும். வெளியினத்தை பார்த்தா நச்சம் மிச்சம் நல்லா இருக்குதுன்னு சொல்லணும். பச்சை பிள்ளையா எழுதிருப்பான், வெரி குட், நல்லா இருக்கு மகன், இது மட்டும் ஒரு சின்ன பிள்ளை, அதை திருத்திக்கங்க. என்னடா இது எழுதிக்கிற மாடு மாடு சொல்லிடக்கூடாது. ஒரு பிள்ளையை சொல்றதுக்கு முன்னொரு நல்லதை செய்யுங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, ஒரு பாவத்தை செஞ்சா ஒரு நன்மையை செய்ய, அது இதை தின்றும். ரசூலுல்லாஹ் திருத்துறதுல ஒரு அழகான ஒரு வழிமுறையை காட்டியிருக்காங்க நமக்கு. ஒரு பிள்ளையோட ஒரு தவறை திருத்தினால் அதோட மட்டும் விட்டுறக்கூடாது. ஜக்காத்தாக வந்த ஈச்சம்பழ குவியல்ல ஹசன் ரலியல்லாஹு தஆலா ஒரு பழத்தை தின்றுட்டாங்க. தப்பு. என்ன தப்பு? நபியுடைய குடும்பத்துக்கு அது ஹராம். ஹராத்தை செஞ்சிட்டாங்க மகன், பேர பிள்ளை. அதை ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க. அழகான ஒரு ஹதீஸ் இது. எப்படி தடுத்தாங்க? ஒரு பிள்ளை ஓடி போய் பிள்ளை கிட்ட வாய்க்குள்ள விரலோட்டி பக் பக் துப்புங்க மகன் துப்புங்க என்று சொல்லி துப்ப வச்சுட்டு என்ன சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா? துப்ப வச்சுட்டு நீங்க படா ஹராம் அப்படி சொல்லல. அலா தஅரிஃப் அன்னா லா நஅகுலு ஹதா, மகன் உங்களுக்கு தெரியாதா நாம இதை சாப்பிடக்கூடாது, இதைத்தான் மனுஷன் ஏற்றுக்குவான். நீ என்று விரல் நீட்டி கரைக்கிறத ஏத்துக்கிறதுக்கு ரொம்ப நேரமாகும். வழங்கிட்டா. இப்ப நான் உங்களோட ஊருக்கு வந்து இந்த ஸ்டேஜில் நின்று இந்த மைக்கை பிடிச்சி நீங்களெல்லாம் வட்டி சாப்பிடுவீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு நரகம் என்றா, இவன் என்னடா இவன் அக்கரைப்பத்துல இருந்து நமக்கு வந்து ஏச வந்திக்கான், எப்படி விரல் நீட்டி பேசுறேன்னு கேட்கிறேன். அல்லாஹ்வுடைய அழகான ஒரு உதாரணம் இல்லையா? யாசின் சூறாவுல அந்த நபிமார்களை அடிச்சு கொல்ற சிலை வணங்கிகள்கிட்ட ஒரு மனிதன் ஊரின் கோடையிலிருந்து ஓடத்திலிருந்து ஓடி வந்து சொல்றார், வமா லியலா அபுதுல்லதி ஃபதரனி, என்ன படைச்ச ரப்ப நான் ஏன் வணங்காம இருக்கணும்னு கேட்கார். அவர் வணங்குறவர், அவனோட தான் வணங்காதவன்கள். உங்களை படைச்ச ரப்ப ஏண்டா வணங்குறீங்கல்லன்னு கேட்காம என்ன படைச்ச ரப்ப நான் ஏன் வணங்காம இருக்கணும் என்று சொன்னா அப்படியே ஈர்த்து எடுக்குது. ஒரு பாவத்தை தடுக்கிற நேரம், ஒரு பிள்ளைய சுட்டி காட்டுற நேரம், ரசூலுல்லாஹ் நீ இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லல, நாம இதை சாப்பிடக்கூடாது மகன், உங்களுக்கு தெரியாதா? அலா தஅரிஃப் அன்னா லா நஅகுல் ஹாதா, நாம இதை சாப்பிடக்கூடாது மகன் என்று பொதுவாக பேசுறாங்க. அப்ப ஏற்றுக்கிறதுக்கு மனசு ரெடி ஆகுது. அதோட மட்டும் விடல, அப்படியே பிள்ளைய அப்படியே அணைச்சி அதை துப்ப வச்சுட்டு நம்ம அதை சாப்பிடக்கூடாதுன்னுட்டு போயிருக்கலாம். பிஸியான ஆள் தான். அந்த இடத்துல நின்று இன்னொரு விஷயத்தை சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு பாட்டு, ஒரு துவா சொல்லி கொடுக்குறாங்க. நான் ஒரு அழகான துவா சொல்லி தரேன், நீங்க ஓதுங்க. அல்லாஹும்ம ஹ்தினி ஃபீ மன் ஹதைத் வஆஃபினி ஃபீ மன் ஆஃபைத் வதவல்லினி ஃபீ மன் தவல்லைத். நம்ம ஆட்கள் குனுத்துல ஓதுவாங்களே சுபகுக்கு, அது ஈச்சம்பழம் தின்றதுக்கு சொல்லி கொடுத்த துவா. ஹசன் ரலியல்லாஹு தஆலா அந்த துவாவை சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ ஒரு தப்பை தடுத்த உடனேயே இன்னொரு விஷயத்தை சொல்லி நல்லதாக்கி அந்த இடத்துல அந்த மனசில் உள்ள காயத்தை சேவ் பண்ணி எவ்வளவு அழகா அந்த பிள்ளைகிட்ட பழகுறாங்க. அதனால ஒரு பிள்ளையோட நீங்க கொப்பி ஒண்டி பாக்குறீங்க, அது பிள்ளையா இருக்குன்னா அதுக்கு முன்னையோ பின்னையோ ஒரு நல்லது இருக்கு, முதல்ல அதை welcome பண்ணு. மாஷா அல்லாஹ், இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. அந்த பிள்ளையா எழுதினது அம்மாண்டத்துல மாமனாக்கு அரவு வரலன்னு அம்மாண்டலியே அழகான ஆனா அவங்களோட சின்ன கைதானே வட்டி வாழிக்குங்க. ரைட். இதுல மகன் பாருங்க, ஒரு பிள்ளை ஒன்று இருக்குத்தானே, அம்மா ஒரு அரவு வரணும் இல்லையா? பாப்பா எழுங்க பாப்போம், அதையும் எழு. Very good, right. இப்படிதான் பிள்ளைகளை பேசணும். அப்ப பிள்ளைகளை பாப்பா இருந்து பேசணும், பிள்ளைகள்கிட்ட அப்படி பேசணும். மனைவி கிட்ட கொஞ்ச நேரத்தை ஒதுக்குங்க. கடைசியில் அது பிரச்சனை இருக்கும். பிள்ளைய வளர்க்குறா ரெண்டு இன்ஜினும் வேலை செய்யணும். இந்த இன்ஜினும் அந்த இன்ஜினும் வேணும். ஒரு இன்ஜினை பழுதாக்கி விட்டு இல்லைன்னா நீங்க மட்டும் தங்க மாட்டீங்க. அப்ப லேடிஸ் சைட் அந்த அவங்களையும் கொஞ்சம் கவனிக்கணும். என்னண்டு பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும்னா நல்ல ஆரோக்கியமான ஒரு மனைவி, மனசு சந்தோஷமான ரிலாக்ஸா இருக்கணும். அவ அப்ப அவகிட்ட கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. எல்லா பெண்களுக்கிட்டையும் இருக்கிற சமகால பிரச்சனை என்னண்டா, புருஷனார் தன்னோட இருந்து கதைக்கார் இல்ல, எந்நேரமும் போன்ல. ஊட்ட கொஞ்ச நேரம் இருப்பார், ஞாயிற்றுக்கிழமை லீவு, அவ்வளவும் போன்ல. இதுக்கு நீங்க வெளியிலேயே இருந்திருக்கலாம், இங்க வந்து போனை நோண்டணுமா? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. பொண்டாட்டிக்கு முன்னுக்கு இருந்து போன்ல நோண்டி நோண்டி இருக்காதீங்க. ஒரு போன் வருது பேசிட்டு வைக்கிறீங்க, அது வேற விஷயம். இந்த போனுகள் வந்ததுக்கு பிறகு இதுல இடைக்கிட பேசுறோமே தவிர மற்றதெல்லாம் வேற. போனை கண்டுபிடிச்சதே கதைக்கிறதுக்கு தான். இப்போ போன்ல இடைக்கிட தான் கதைக்கிறோம், மற்றதெல்லாம் இன்டர்நெட்டு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, அது இது, வைபர், சாஃப்ட்வேர், இது நிறைய போயிட்டு இருக்கு. அங்கே லைக் பண்றோம், இங்கே லைக் பண்றது, குரூப் வச்சு அவ்வளோ ஒரு ஆள் பெருமையாக சொல்லுவாங்க. நம்மகிட்ட கொஞ்சம் 10 குரூப் இருக்கு, 10 குரூப் இருக்கு, 2 சிம் இருக்கு. என்ன பொண்டாட்டியோட எப்ப காய்ச்சிக்கிருந்த நீ? 10 குரூப்போட காய்ச்சிட்டீங்க, பொண்டாட்டியோட எப்ப காய்ச்சிருந்து சொல்லு பாப்போம். ஒரு அரை மணி நேரம் குந்தி காய்ச்சிட்டு இருப்பியா? எங்கேயாவது கூட்டிக்கு போயிருப்பியா? ரசூலுல்லாஹ் ஆயிஷா நாயிர மடியில படுத்து குர்ஆன் ஓதிக்காங்க. எப்ப கடைசியா மடியில படுத்த? கல்யாணம் முடிச்ச புதுசில படுத்திருப்ப. இப்ப கட்டாயம் கணவன் மனைவி நீங்க நெருக்கமா இருக்கணும். உங்களுக்குள்ள புரிஞ்சு. பெண்களும் ஒரு தவறு செய்றாங்க. இந்த பெண்களை நேரத்தை கடன் வாங்கிட்டானுங்க. நாடகத்தை போட்டு எந்நேரமும் நாடகம், எல்லா சேனல்லையும் நாடகம். அந்த முடிகிற கட்டம் இருக்கே, அடுத்த நாளைக்கு கட்டாயம் வந்து உட்காரு என்ற கட்டம் தானே அது. வாங்கிட்டா பொய்சன் போத்தல் எடுத்து, நஞ்சி போத்தல் எடுத்து மூடிய திறந்து அங்க குள்ள தொடரும். நாளைக்கு கட்டாயம் ஃபர்லு ஐ இதை பாக்குறது. இப்ப அந்த நாடகம் தொடங்குற டைம்ல புருஷன் டீ கேட்டு பார்க்கட்டுமே, பார்ப்போம். ஒரு டீ கடையில போய் குடி டீயா. அதை சமாளிக்கிறதுக்கு பெண்கள் படுற பாடு இருக்கே. ஒரு நாளும் டார்லிங் போடாதவ அந்த டீக்கு ஒரு டார்லிங் ஒரு 5 மினிட்ஸ், ஒரு 10 நிமிஷம் லேட்டா தாரனே டார்லிங் செல்லம் டிவிக்கு முன்னால் வைக்க. இந்த ஆளும் இப்படி ஒரு கதை கல்யாணம் முடிச்சு இவ்வளவு நாளை கதை இல்லையே பரவாயில்லன்ட்டு பெய்த்துருவார் டீயே குடிக்காம. தயவு செஞ்சு இந்த டிவியை தூக்கி வைங்க ஓரங்கட்டுக்கு. இதால தான் பிள்ளைகள் ஓதாம படிக்காம பழுதாகுற. நீங்க எதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்களோ அதைத்தான் பிள்ளைகளும் இன்ட்ரெஸ்ட் காட்டும். விளங்கிட்டா? அப்ப நிறைய பெண்கள் இந்த டிவியில போய் இருக்கிறதுனால பிரச்சனைகள் வருது. ஒரு காலிக்கோட்டில் காலி கல்யாணம் பிரிகிற கேஸ் ஒன்று வருது. என்னன்னு விசாரிச்சுட்டு போனா இவரு போற டைம்ல அவ டீ ஊத்தி கொடுக்கல, கவனிக்கல. அதுக்கு அந்த ஆளு எடுத்து பிடிச்சி எல்லாம் உடைச்சு கொண்டு விட்டுட்டார். வீட்டுல இருந்த ஷோக்கசி அது இதெல்லாம் உடைச்சு விட்டார். டிவி எல்லாம் தூக்கி குப்புற தள்ளி விட்டு ஒரு ஓட்டை. ஏன் உடைச்சிங்க, என்ன நடந்தன்னு? நான் போய் இருக்கேன், டீ டீ எங்கன் தண்ணி எங்கன். அவன் டிவியில இருக்க, அந்த டிவி தேவையில்லை, உடைச்சேன். என்னம்மா டிவியில் என்ன ஓடின? கணவனுக்காக நாடகம் பார்த்துக்கு இருந்ததப்பா. அப்ப புருஷனுக்காக டீ ஊத்தி கொடுக்காம இருந்தது என்ன தப்பு இல்லையா? அப்ப கணவனுக்காக நாடகம் பார்த்து கணவனை இழக்கிறதுக்கு காலிக்கோட்டுக்கு வந்துட்டாள். இதான் நடந்துகிட்டு இருக்குது. எனவே இந்த டிவியில போய் உட்கார்ந்து பெண்களும் ஆண்களோட பேசாம இருக்கிறீங்க. இவங்க போன்ல உட்கார்ந்து பெண்களோட பேசாம இருக்கிறாங்க. கட்டாயம் மனைவி மக்களுக்கிட்ட தொடர்பாடல டெய்லி ஒவ்வொரு நாளும் வச்சுக்கிட்டா ஒரு நல்ல சாலிகான குழந்தைகளை நாங்க உருவாக்கலாம். இது ஒரு முக்கியமான ஒரு விடயம்.